என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னிடத்தில் கைகூப்பி கெஞ்சி கேட்கின்றேன். இன்றாவது அப்பா என்னுடைய வார்த்தையை செவி கொடுத்து கேள். உன்னுடைய இல்லத்தில் ஒருவரை இழக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, அப்பா சொல்வதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள மாட்டாயா? உனக்கு ஒரு இழப்பு நடந்தால்தான் உனக்கு புத்தி வரும் என்றால் நான் எதுவும் செய்ய முடியாது அல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வரும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது என்னவெல்லாம் நான் உனக்கு உணர்த்தும் பொழுதும் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை இழக்க வேண்டிய நிலை வருகிறது என்று நான் தெளிவாக சொன்ன பிறகும் என் குழந்தை அதை புரிந்து கொள்ளாமல் நீ ஆபத்தை விலை கொடுத்து வாங்க தயாராக இருக்கின்றாய். இது ஆபத்து என்று கூட சொல்லிவிட முடியாது. நமக்கு ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நமக்கு தெய்வத்தின் அருளால் நம்மை சுற்றி நம் வீட்டில் நடக்கிற சில விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை சரியாக வாய்த்திருக்கிறது. உன் அப்பா உனக்கு உறுதுணையாக இருந்து அதை செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது அதை என்னவென்று தெரியாமல் நீ விட்டுவிட முடியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீயும் சென்றுவிட முடியுமா? உன்னோடு உன் அப்பா இருக்கின்ற நேரம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி உன் அப்பா நான் வருகின்ற இந்த நேரங்களில் நீ எப்பொழுதும் செவி கொடுத்து கேட்டாயானால் நிச்சயமாக நான் இன்று உன்னிடம் கை கூப்பி கெஞ்சி கேட்கின்ற நிலைமை உருவாகியிருக்காது. என் குழந்தையே, பிரச்சனைகள் வருகிறது. உன் வீட்டில் ஒருவருக்கு இது போன்ற சூழ்நிலை இருக்கிறது, அவர்களுக்கு இன்னல்கள் வரப்போகிறது என்பதை நான் சரியாக சொல்லிவிட்ட பிறகு என் குழந்தை அதையெல்லாம் நினைத்து நீ ஒருபொழுதும் கலங்கிவிடக் கூடாது அல்லவா? உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதும் உனக்கு நான் உனக்கான விஷயங்களை நடத்துவதும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு கொடுப்பதை நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது என்றும் நீ எண்ணி ஒருபொழுதும் கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சரியாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒருவரை இழக்க வேண்டிய சூழ்நிலை வருவதற்கான காரணத்தை என்னவென்று தெரிந்து கொண்டால் அப்பா நிச்சயமாக இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், இவரை திருத்தி விடுவேன் என்று எனக்கு வாக்குறுதி கொடுப்பாய். நான் சொல்வதையெல்லாம் தெரிந்து கொண்டால் உண்மை என்பதை நீ ஒத்துக்கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு புரியாமல் போய்விட்டது. உன்னை தேடி வருகின்ற சில பிரச்சனைகள் என்னவென்றும் தெரியாமல் போய்விட்டது. இனியும் இப்படியே விட்டுவிட்டால் ஒரு பேரிழப்பை உனக்கு கொடுக்கும். அப்போது மிகுந்த மனவேதனை அடைவாய். அது போன்ற ஒரு மனவேதனையை உனக்கு கொடுத்துவிடக் கூடாது என்று சொல்லித்தான் நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் பெற்று கொடுக்க போகிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் நான் எப்பொழுதும் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதை நீ உணரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? என் தங்கமே, அப்பாவின் அன்பு வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாங்களையும் உனக்கு வெளிப்படையாக சொல்கிறது.
உண்மை
அப்பாவின் அன்பு உனக்கு அத்தனை விஷயங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அப்படி இருந்தும் நான் உனக்கு இதை புரிய வைக்க நினைத்த பிறகும் கூட நீ புரியாமல் தவிப்பது நியாயமாகுமா? எந்த விஷயத்தையும் உணராமல் இருப்பது நியாயமாகுமா? என் பிள்ளை, எதையும் பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் உன்னை தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டாம். ஒரு இழப்பு நடக்க வேண்டி இருப்பதற்கு என்ன காரணம்? உன் வீட்டில் கஷ்டம் வருவதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறையாவது சிந்தித்திருக்கிறாயா? என் குழந்தையே, தொடர்ச்சியாகவே உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை இருமுறை அல்ல, எப்பொழுதுமே இது தொடர்ந்து நடப்பதனால்தான் இந்த அப்பா இன்று உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. நீ எப்பொழுதாவது இந்த நிலையிலிருந்து உன் குடும்பத்தை காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறாயா? நான் பலமுறை சொல்லியும் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் தவறான பாதையில் செல்ல காத்து கொண்டிருக்கிறார். இந்த பாதையில் இவர்கள் சென்று விட்டால் நிச்சயமாக இவரை மீண்டும் காப்பாற்ற முடியாது, நல்வழிப்படுத்த முடியாது. சில மனக்குழப்பங்கள் அவர்களை தவறான பாதையில் அழைத்து செல்லும். சில மனிதர்களின் தவறான பழக்க வழக்கங்களும் தவறான வழியில் அழைத்து செல்லும். அதனால் திருந்திவிட்டால் நல்வழிக்கு வந்து விடுவார்கள். ஒரு சிலர் அதுவே அவர்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய விஷயமாக மாறிவிடும். ஒருபொழுதும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் இவர்கள் ஒருபொழுதும் மீண்டு வந்துவிட மாட்டார்கள்.
உன்னை தேடியும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எப்பொழுதும் மேலும் மேலும் உனக்கான மாற்றம் என்பது தான் என்பதை உணர்ந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும் அல்லவா? இவை எல்லாமுமே ஒன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உனக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ எப்பொழுதும் விரைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மனநிலையோடு நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன் அப்பா துணை நின்று உன்னை காப்பாற்றுவேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரினுடைய மனதில் தீய எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு பெண்ணோடு இவர்களுக்கு இருக்கின்ற பழக்க வழக்கங்கள் தான். அவர்கள் எப்போதுமே இவர்களுக்கு தீய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் கெடுதல் நடத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறார்கள். அவர்களினுடைய மனதில் பல குழப்பங்களை தருகிறார்கள். எப்பொழுதுமே வேதனைகளையும் சோதனைகளையும் தான் இவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். எந்த நிலையில் என்ன நடக்கும் என்று நீ கலங்கும் பொழுதெல்லாம் இந்த சூழ்நிலைகளை கடந்து மிக பெரிய நம்பிக்கையை அவர்கள் அவர்களிடமிருந்து பறித்து அவர்களுக்கு கெடுதலான உண்மைகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னை பற்றி கூட உன் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றி கூட தவறான விஷயங்களை சொல்கிறார்கள். இவர்கள் ஒருபொழுதும் உனக்கு நல்லதை செய்துவிடப் போவதில்லை. இவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல போவதில்லை என்பது போன்ற பல விஷயங்களை உனக்கு எதிராக அவர்களுக்கு போதிக்கிறார்கள். இதை கேட்கின்ற பிள்ளைகளும் இதுதான் உண்மை என்று நம்பிவிடுகிறார்கள். இத்தனை காலமும் அவர்களுக்காக உடனிருந்து உன் குடும்பத்திலிருந்து செய்த எந்த விஷயங்களையும் அவர்கள் ஞாபகப்படுத்தவில்லை. அதுவெல்லாம் அவர்களுக்கு மறந்துவிட்டது. தன் குடும்பம் இல்லை என்றால் தான் இல்லை என்ற ஒரு மனநிலைக்கு அவர்கள் வரவில்லை. தன் குடும்பம் தனக்கு கெடுதலை செய்ததாக உணர்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் உன் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவர்களின் பேச்சை கேட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது தானே அர்த்தம். உன் குடும்பத்தை விட்டு விலகி நடக்க தொடங்கி விட்டார்கள் என்று தானே அர்த்தம். எப்பொழுதுமே நமக்கென இருக்கின்ற நம்ம இரத்த உறவுகளை விட்டுவிட்டு இன்னொருவரின் பேச்சை கேட்டு நடந்து கொள்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையையும் பெற்றுவிட முடியாது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கைகளுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக் கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை தனக்கு தருகின்ற உண்மைகளை இவர்களால் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு எதையும் உணர்ந்து இந்த அப்பா தொடர்ந்து வருவதற்கு காரணத்தை நீ இப்பொழுது புரிந்து கொள்கிறாயா? மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு உன் குடும்பத்தையே தூக்கி எறிய தயாராக இருக்கிறது. மேலும் மேலும் பல கஷ்டங்களை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிவிப்பதற்கு முன்பாகவே, உனக்கு இதுவெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே அவர்கள் உன்னை விட்டு சென்றுவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதை நீ மறந்து விடாதே. இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் நடக்காதபடி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தை விட்டு இவர்கள் விலகி விடாதபடி நிச்சயமாக பல உண்மைகளை நீ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் ஏன் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை தேடிச் சென்றார்கள் தெரியுமா? வீட்டில் தனக்கான மன அமைதியோ தன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வோ யாரிடத்திலும் கிடைக்கவில்லை. எதை சொன்ன நினைத்தாலும் அவர்கள் சொல்ல முயற்சி செய்யும் பொழுது அந்த விஷயத்தினால் அவர்களுக்கு எந்த ஒரு நல்ல பலன்களும் கிடைக்கவில்லை. ஒன்று பிறகு கேட்கிறேன் என்று சொல்வது, கேட்பதற்கு நேரம் இல்லாமல் செல்வது, இப்படியாகத்தான் ஒவ்வொரு வீட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. தன் இல்லத்தில் இருப்பவர்கள் தன்னிடத்தில் சொல்ல வருகின்ற விஷயங்களை என்னவென்று நிச்சயமாக செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? அவர்களின் மனதில் என்ன விஷயங்கள் இருக்கின்றது, அவர்கள் எதை சொல்ல முயற்சி செய்கிறார்கள் என்பதனை கட்டாயமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? அதை மட்டும் நாம் ஒவ்வொருவரும் சரியாக செய்திருந்தோமானால் நிச்சயமாக இவர்கள் மற்றவர்களை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் வராது. சரி, முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டும். இனியாவது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் சரியானபடி ஒரு வாழ்க்கையை நகர்த்தி செல்ல வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. என்ன நடந்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்திருந்தாலும் சரி, இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதனை நீ நம்பு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ பேரானந்தமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடப்பது எல்லாமும் உனக்கு உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ எல்லா சூழ்நிலைகளிலும் புரிந்து கொள்வாய். இனி எதுவாகும் என்று நீ நினைத்தாலும் இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? தெளிவில்லாமல் நீ பல முடிவுகளை இந்த வாழ்க்கைக்குள் எடுத்து விடாமல் எல்லா உண்மைகளையும் என்னவென்று கண்டுபிடித்தால் போதும். இனி என்னாலும் உனக்கு மிக பெரிய விஷயங்களை நடத்துவதில் நான் கவனமாக இருக்கின்றேன். அப்பா சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் அத்தனை உண்மையானவர்கள், அன்பானவர்கள். அதை நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நிச்சயம் நல்லதே நடக்கும்.